ஆ சரி.
உங்க பேர் பண்ணோம், அதான் நல்லது.
ஆ வாங்க, நானே எழுதுறேன்.
நாங்க நீங்களே எழுதுங்க.
நான் எழுதுறேன், உட்காருங்க. ஏய் ஆகாஷ் வாடா, எங்க போட்டா? என்ன எழுதா? கண்மணி.
ஆ ஏங்க பத்திரிக்கை கொடுக்கணும், என்ன லட்சம் எழுதுறீங்க?
என்ன திரு கூல் சுரேஷ் போடவா, இல்ல வெறும் கூல் சுரேஷ் போடவா, இல்ல சப்ப பையன் கூல் சுரேஷ் போடவா?
ஆ ஆ ஆ உங்களுக்கு எது மரியாதையா தோணுதோ அதை போடுங்க.
என்ன போட?
எதை போட்டா மரியாதையா இருக்கு அப்படின்னு இல்லை.
வெறும் கூல் சுரேஷ் போட
ஏங்க
வேணாம். அதாவது இது வரைக்கும் எந்த ஒரு பத்திரிகை கொடுக்குறவங்களுமே அவங்க பேர் அவங்களே எழுதி கொடுக்க மாட்டாங்க.
இது ஒரு வித்தியாசமா
ஆமா, வித்தியாசமா உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக எனக்கு கொடுக்க போற பத்திரிகையை நானே எழுதி வாங்கிறேன்.
நீங்களே
கூல் சுரேஷ் அவர்கள் அவர்கள் கண்டிப்பா குடும்பத்தோட வந்துடணும்.
அவர்கள்
அவர்கள் குடும்பம் குடும்ப என்ன குடும்பத்தாரு வாழத்தாரு.
கண்டிப்பா. ஆமா, குடும்பம், குடும்பத்தார். Super super.
Okay வாங்க.
சரி, நம்ம அந்த இடத்துக்கு போடுவோம்.
நீங்க அங்கேயா?
ஆமா, அப்பதான் கரெக்டா இருக்கும். கை கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. எவ்வளவு பேர் ஹெல்ப் பண்ணிக்கிறீங்க? எப்படி
அடேங்கப்பா.
என்னுடைய மகள் கல்யாணத்துக்கு வாங்க, குடும்பத்தோட வந்து மணமக்களை வாழ்த்துங்க.
யாருக்கு உங்க மகளுக்கா?
ஆமா,
எப்பா, அதாவது இவரே குழந்தை மாதிரி இருக்காரு, இவருக்கு ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு கல்யாணம்.
மூணு குழந்தைங்க.
பாத்தியா, ஆளு சின்னதா இருந்தாலும் சும்மா கில்லி.
மூர்த்தி சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு.
ஆமா, ஆளுதான் குள்ளமா இருக்காரு, மற்றபடி எல்லாமே உயரம் தான்.
ஆமா,
சூப்பர், வாழ்த்துகள் வாழ்த்துகள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது இதுதாங்க சந்தோஷன்றது. இன்னைக்கு சின்ன நடிகர் பெரிய நடிகர் அதையும் தாண்டி இன்னைக்கு இவரோட உழைப்பால உயர்ந்து தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்களையும் சந்தோஷமா வச்சுட்டு தன்னுடைய மகளுக்கு திருமணம் நடத்தி பார்க்கறது எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம் உண்மையிலங்க.
ஆ
நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, தன்னுடைய மகன் மகளுக்கு திருமணம் பண்ணி பார்க்கறதுல ஒரு சந்தோஷம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க எல்லாருமே வந்துருங்க கல்யாணத்துக்கு, சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த மாதிரி ஒரு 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 பத்திரிகை கொடுத்து பார்த்தே இருக்க மாட்டீங்க.
எல்லாருக்கும் வித்தியாசமா நடக்குதுடா.
ஆமா ஆமா.
ஆமா,
ஜூன் ஜூ ஜூலை ஜூலை பத்து சரிங்களா?
ஜூலை பத்து.
எல்லாரும் வந்து காத்துங்க கெத்து. Okay, super.
Super.
I love you all. I love you all.
Aha, மகிழ்ச்சி.